எல்லாமே ஒரே நாள்ல சரியா போடுவானா? ஒப்புதல் வாக்குமூலம் குடிச்சிட்டு போனா பல பேர் ஒத்துக்குவான், பதினஞ்சு நாள் கழிச்சு ஒத்துக்குவான், முப்பது நாள் கழிச்சு ஒத்துக்குவான். ஆனால் ஐம்பத்தி எட்டாவது நாளும் ஐம்பத்தி ஒன்பதாவது நாள் தான் எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கிறாங்க. அறுபதாவது நாள் நீதிமன்றத்துக்கு கொண்டு வர வேண்டும். இதையெல்லாம் குறிப்பிடுகிறார். விசாரணையின் போக்கில் இந்த செய்திகள்லாம் வெளியே வருகிறது. இருந்தாலும் ஓராண்டுக்கு கேள்வி இல்லாமல் வச்சிருக்கலாம். இந்த சட்டம் காங்கிரஸ் கட்சி தனக்கு எதிராக வந்த போது எதிர்த்து குரல் கொடுத்திருக்கிறார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஒரு சட்டம் வந்தது, ரவுலட் சட்டம் என்ற ஒரு சட்டம். அதை எதிர்த்து தான் முதல்ல முதல்ல முழு அடைப்பு என்கிற போராட்ட முறை அந்த சட்டத்தை எதிர்த்துத்தான் வந்தது. அதுதான் முதல்ல இங்க வந்த சட்டம், முழு அடைப்பு போராட்டம் அதற்காகத்தான் நடத்தப்பட்டது. காந்தியார் அரசியல் வந்து உயர்ந்ததும் அந்த வேளையில் தான். அந்த சட்டம் சொன்னது யாரையும் விசாரிக்காமல் ஆறு மாதம் ஜெயிலில் வச்சிருக்கலாம்னு சொல்லிச்சு. அதைத்தான் காங்கிரஸ்காரர் எதிர்த்தாங்க. விடுதலை போராட்டம் என்று நடத்தி கொண்டிருந்தவர்கள் முன்று நடத்தி கொண்டவர்கள் எதிர்த்தார்கள். ஆறு மாதம் விசாரிக்காமல் ஒருவனை வைத்திருக்கலாமா என்று கேள்வி கேட்டார்கள். அவங்க சொன்னாங்க, அந்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அது ரவுலட் மட்டும் எழுதுன சட்டம் இல்லை, அதையும் சொல்லிடணும். ரவுலட் என்கிற ஆங்கில நீதிபதியும் குமாரசாமி சாஸ்திரி என்கிற தமிழ்நாட்டு பார்ப்பன நீதிபதியும் சேர்ந்து எழுதின சட்டம் அது. அந்த ஆக்டுக்கு பேரே ரவுலட் சாஸ்திரி ஆக்ட் தான். ராக்கெட் போனா கூட எங்க வேதத்தில் இருக்குது எங்களுக்கு தான் நம்மால். ஆனா ஆபத்தானது எதிரானது என்றால் என் பேரையே சொல்ல மாட்டான், ரவுலட் சட்டம்னு சொல்லிட்டான். ரவுலட் சாஸ்திரி சட்டம் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனா ரவுலட் சட்டம் தான் சொல்லிட்டு இருக்கான் இன்னைக்கு வரைக்கும். எப்படியோ இருக்கட்டும். அதில் ஒருவனுக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்றால் ஒரு மாவட்ட நீதிபதி அந்த சட்டத்தின் கீழ் விதிக்க முடியாது. அவர் உயர் நீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்க வேண்டும். உயர் நீதிமன்றத்தில் மூன்று நீதிபதிகள் கொண்ட ஆயம் அதை விசாரித்து மூன்று பேரும் ஒருமித்த கருத்தோடு ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் மரண தண்டனை, இல்லைன்னா மரண தண்டனை கிடையாது. அது ரவுலட் சட்டத்தில் அப்படிதான் இருக்கு. அதைத்தான் காங்கிரஸ் எதிர்த்து பெரிய போராட்டம் நடந்துச்சு, ஜாலியான்வாலா படுகொலை நடந்தது, எல்லாம் அதற்காகத்தான். ஆனால் இந்த சட்டத்தில் ஒரு மாவட்ட நீதிபதி இருபத்தி ஆறு பேருக்கு தண்டனை கொடுத்திருக்கார், மரண தண்டனை. அதுல தண்டனை கொடுக்க வேண்டும் என்றால் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் மூன்று பேரும் ஒருமித்த கருத்தோடு ஏற்றுக்கொண்டால் மட்டும் தண்டனை என்ற சட்டத்தை எதிர்த்த காங்கிரஸ்காரர்கள் தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்தான். மாவட்ட நீதிபதியே கொடுத்துடலாம். மாவட்ட அதுல கூட இன்னொரு சிக்கல் இருந்தது, அதைத்தான் பல பேர் எதிர்த்தார்கள். ஒன்று ஒப்புதல் வாக்கு மூலம் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏன்னா அவங்ககிட்ட கொடுத்தா அவன் அடிச்சு வாங்கியிருப்பான், உதச்சி வாங்கியிருப்பான். ஒப்புதல் வாக்குமூலத்தை பற்றி பல பேர் தெரியும். நானே அந்த ஒப்புதல் வாக்குமூலத்தில் பாதிக்கப்பட்டவன். தொண்ணூத்தொன்னுல சாதாரண சட்டத்தில் நான் அப்பெல்லாம் அதில் கொடா சட்டம் இல்லை. தொண்ணூத்தொன்னுல ராஜீவ் கொலைக்கு முன்னால் என் மீது ஒரு வழக்கு போட்டார்கள். எனக்கு தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டாங்க.
ஒரு விடுதலை புலிகள் ஒரு ஐந்து பேரை பிடித்தார். வேலூருக்கு அந்த பக்கம் போயிட்டு இருக்கும் பிடிக்கிறார். அவரோட விசாரிக்கிறார்கள். ஐந்து பேரும் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறார்கள். என்னை கொளத்தூர் மணி எங்களுக்கு பணம் மூணு லட்ச ரூபா கொடுத்தாரு, எங்களுக்கு உணவு வாங்கி கொடுத்தார், கார் வாடகைக்கு பேசி எங்களை ஏற்றி அனுப்பினார் என்று ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அந்த காரை ஓட்டி வந்தவர், அது வாடகை கார் ஓட்டி வந்தவரும் கொடுத்திருக்கிறார். ஆமா, கொளத்தூர் மணி ஒருத்தர் தான் வந்து என்கிட்ட வாடகை பேசினாரு, அவர் தான் பத்தாயிரம் ரூபாய் வாடகை பணத்தை முன்பணமாக கொடுத்தார் என்று அவர் சொல்லுகிறார். ஆனா இவன் சொன்ன நாள்ல நான் வேற ஜெயில, சேலம் ஜெயில உள்ள இருக்கிறேன். வாடகை வந்து பேசி எனக்கு ஒப்புதல் வாக்குமூலம் எனக்கு எதிராக நான் ஒரு மூணு மாசம் உள்ள இருப்பேன். அதெல்லாம் பொய்ன்னு சொல்லி வரதுக்கு மூணு மாசம் உள்ள இருக்க வேண்டி வந்தது. இந்த ஒப்புதல் வாக்குமூலம் எப்படி இருக்கும் என்பதற்காக ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லுகிறேன். பல ஒப்புதல் வாக்குமூலம் கூட பத்திரிகையில பார்த்தேன். நாங்கள் அப்பெல்லாம் பாண்டியம்மா வழக்குன்னு சொல்லுவோம். பத்திரிகையில ஒரு பத்திரிகையில் சில வாரங்களுக்கு முன்னால் வந்திருந்ததை பார்த்தேன். மனைவியை கொலை செஞ்சதா கணவன் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறான். எப்படி கொலை பண்ண, ஏன் கொலை பண்ணன்னு காரணத்தை எல்லாம் விளக்குறான். அவனுக்கு தண்டனை கொடுக்கிற நேரத்துல கொலை செய்யப்பட்ட மனைவி உயிரோட வந்து நிற்கிறாங்க, வந்து நீதிமன்றத்தில் நிற்கிறாங்க, நான் உயிரோட இருக்கிறேன்னு. ஒப்புதல் வாக்குமூலம், இதுதான் ஒப்புதல் வாக்குமூலம். இப்படித்தான் ஒப்புதல் வாக்குமூலத்தில் அதில் எல்லார்ட்டையும் ஒப்புதல் வாக்குமூலம் வாங்கி அவர்களெல்லாம் சொன்னதாக வைத்திருக்கிறார்கள். ஆனா இதை விசாரித்தவர்கள் மாவட்ட நீதிமன்றத்திற்கு அடுத்தது தடா சட்டத்தில் நேரா உச்ச நீதிமன்றத்துக்கு தான் போக முடியும், உயர் நீதிமன்றத்திற்கு போக முடியாது. ஒரு குடிமகனுக்கு தன் மீது வழங்கப்பட்ட தண்டனையை எதிர்த்து இரண்டு முறை மேல்முறையீடு செய்வதற்கு உரிமை உண்டு நம்ம சட்டத்துல. ஆனால் தடா சட்டத்தில் சிக்கிக் கொண்டவனுக்கு ஒரு முறையீடு தான் உண்டு, மேல்முறையீடு உச்ச நீதிமன்றத்தில் தான் செய்ய முடியும், வேற எங்கேயும் போக முடியாது. ஆனால் உச்ச நீதிமன்றத்திற்கு போனார்கள், நீதிபதிகள் விசாரித்தார்கள், தீர்ப்பு சொன்னார்கள். இல்ல, இதுல பயங்கரவாதம் எதுவும் இல்லை, இவன் தான் பயங்கரவாதிகள் சொல்லிட்டான் காங்கிரஸ்காரன். இவன் சொல்ற சட்டப்படி தீர்ப்பு கொடுத்த நீதிபதிகள் சொல்லுகிறார்கள் இது பயங்கரவாதம் இல்லை. அந்த குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் எவருக்கும் ராஜீவ் காந்தியை தவிர வேறு யாரையும் கொல்லுகிற நோக்கம் இல்லை, அவங்களுக்கு அந்த நோக்கமே கிடையாது. இது ஒரு பழிவாங்கும் செயல், பழிவாங்கும் கொலையே தவிர இது பயங்கரவாத கொலை அல்ல என்று தீர்ப்பு சொல்லுகிறார்கள் உச்ச நீதிமன்றம். எனவே இது தடா சட்டத்தில் பொருந்தாது என்று சொல்லுகிறார்கள். தடா சட்டம் என்பது பயங்கரவாத சீர்குலைவு தடுப்பு சட்டம், Terrorist and Disruptive Activities Prevention Act. அவ்வளவு பயங்கரவாதம் இல்லை தீர்ப்பு சொல்லுகிறார். சீர்குலைவு நடவடிக்கைகள், அரசு அலுவலகத்தை அரசை கவிழ்ப்பதற்கான முயற்சி, காவல்துறை அதிகாரிகள்லாம் செத்துருக்காங்க, இதெல்லாம் இல்லையா, சீர்குலைவு இல்லையா, அரசு அதிகாரிகள் ஒட்டுமொத்தமாக கொல்ல பார்க்கிறாயே, தீர்ப்பு சொல். அவர்களுக்கெல்லாம் அந்த நோக்கமே கிடையாது. ராஜீவ் காந்தியை தவிர யாரையும் கொல்ல வேண்டும் நோக்கம் இல்லை. காவல்துறை அதிகாரிகள் சிக்கிக் கொண்டார்கள், அதில் அவ்வளவுதான். அப்படித்தான் தீர்ப்பில் சொல்லுகிறார்கள். எனவே இந்த பயங்கரவாத தடை சட்டம் இதற்கு பொருந்தாது, இது இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் முன்னூத்தி இரண்டாவது பிரிவில் நடந்த கொலை, அவ்வளவுதான் என்று தீர்ப்பு எழுதுகிறார்கள் நீதிபதிகள். ஆனா பெரிய நீதிபதிகளுக்கு சில விஷயங்கள்ல ஓட்ட விட்டுருவாங்க.
நம்ம ஒரு கதை படிச்சிருப்போம்ல, சர் ஐசக் நியூட்டன் பெரிய விஞ்ஞானி. அவர் ரொம்ப ஒரு பூனையை ரொம்ப அன்பா வளர்த்தினாராம். எப்போது வேண்டுமானாலும் வந்து போகலான்னு கதவுல ஒரு ஓட்டை போட்டிருந்தாராம். அது வந்து போகும். அந்த பூனை குட்டி போட்ட உடனே குட்டி வர்றதுக்காக சின்ன ஓட்டை இன்னொன்று பக்கத்துல ஒரு ஓட்டை போட்டாராம். அவங்க பேரன் கேட்டானா, ஏ தாத்தா அந்த ஓட்டையிலேயே குட்டி வராதான்னு கேட்டானாம். பெரிய விஞ்ஞானிகளுக்கு சின்ன விஷயம் புரிவதில்லை என்று சொன்னார்களாம். அப்படி நம்ம நீதிபதிகளுக்கு ஒரு சின்ன விஷயம் புரியல. இது தடா சட்டம் இல்லையே, இது தண்டனை, இந்திய தண்டனை சட்டம் தானே. அப்ப இங்கு நமக்கு தடா சட்டம் என்றால் தான் மேல்முறையீடு உச்சநீதிமன்றத்துக்கு வர வேண்டும். இது சாதாரண சட்டம். அப்ப நீ போய் உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்திற்கு போய் அங்கு உன் மேல்முறையீட்டை நடத்து, நீ போ, இங்க வழக்கு நடத்த முடியாது என்று அனுப்பி இருந்தால் இன்னொரு வாய்ப்பு கிடைத்திருக்கும். ஏன்னா இருபத்தாறு பேருக்கு ஒரு நீதிபதி தண்டனை கூட அதே சட்டம் தான் தீர்ப்பளித்தார். அதை தான் மேல்முறையீட்டுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு சென்றார்கள். அங்க போய் புதிதாக விசாரணை நடத்தவில்லை, புதிதாக ஒன்றுமே இல்லை, விசாரணை இல்லை, புதிய சான்று பொருளோ சான்றாளர்களோ வந்து ஒன்றும் சான்றளிக்கவில்லை. இங்கு அளிக்கப்பட்ட சான்று ஆவணங்கள் தான் அங்கு போச்சு. ஆவணங்கள் மட்டும் அங்கு போச்சே தவிர ஆட்கள் யாரும் அங்கு போகவில்லை. இங்கு விசாரித்த சாட்சிகளுடைய வாக்குமூலங்களை பார்க்கிறார்கள், ஆவண பொருள்களை பார்க்கிறார்கள். இதெல்லாம் பார்த்துத்தான் அவர்கள் தீர்ப்பு தர்றார்கள். இந்த நீதிபதி இருபத்தி ஆறு பேருக்கு கொடுத்ததை அந்த நீதிபதிகள் பார்த்த உடனே மடையா இருபத்தி ரெண்டு பேருக்கு தப்பா கொடுத்துட்டாங்க, நாலு பேருக்கு மட்டும் உறுதி செய்கிறார்கள். ஒருவேளை இன்னொரு மேல்முறையீடு இருந்திருந்தால் இவங்க நாலு பேரும் சிறைக்குள்ளே தண்டனைக்கே வந்திருக்க மாட்டார்கள் என்று கூட நாம் நம்புவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னொரு தடவை அரசு இருந்தால் இன்னும் ரெண்டு பேர் குறைச்சு அவங்க போய் இன்னொருத்தர் கூட குறைச்சிருக்க வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் இவர்கள் யாரும் நேரடியாக கொலை செய்தவர்கள் இல்லை. அதை தீர்ப்புலேயே அவங்க எழுதுறாங்க. இந்த குற்றம் சாட்டப்பட்ட இருபத்தாறு பேரையும் நான்கு வகையாக பிரிக்கிறார்கள். இருபத்தாறு பேர் இல்லை, மொத்த வழக்கில் இருபத்தாறு பேர் மட்டும் கிடைச்சாங்க, மற்றவங்களாம் கிடைக்காதவங்க சேர்த்து வகைப்படுத்துகிறார்கள். ஒன்று, குற்றத்தை திட்டமிட்டவர்கள், இந்த குற்றச் செயலை கொலையை திட்டமிட்டவர்கள் என்று மூன்று பேரை சொல்றாங்க. பிரபாகரன், பொட்டம்மான், அகிலா. மூன்று பேரும் கைது செய்யப்படவில்லை. அடுத்து குற்றத்தை நிறைவேற்றியவர்கள் என்று சொல்லுகிறார்கள். அதுல ஒரு ஏழு பேரை போடுறாங்க. சிவராஜன், தனு, சுபா, நளினி, ஹரிபாபு, டிரைவர் அண்ணா, ஜமீலா என்று ஒரு பெரிய கூட்டத்தையே பட்டியல் போடுறாங்க. அவர்கள் யாரும் உயிரோடு இல்லை, நளினி மட்டும்தான் உயிரோடு இருக்கிறார். குற்றச் செயலை நிறைவேற்றியவர்கள், நேரடியாக அந்த இடத்தில் இருந்தவர்கள், சம்பவ இடத்தில் இருந்தவர்கள் ஒருவர் மட்டும்தான். அடுத்து இன்னொரு வகை, அடுத்த வகைப்படுத்துகிறார், முன்னின்று உடை உதவியவர்கள், இந்த குற்றச் செயலுக்கு உதவியவர். அதுலதான் இந்த மூன்று பேரும் வருகிறார்கள். அப்புறம் இன்னொரு வகை, இவர்களுக்கு அடைக்கலம் போன்ற அடைக்கலம் கொடுக்கிறது, தங்க வைக்கிறது, இந்த உதவிகளை செய்தவர்கள் இன்னொரு வகை. அதான் அந்த பத்தொன்பது பேர். பத்தொன்பது பேரையும் விடுவித்து விட்டாங்க. அவங்களுக்கு இந்த பாஸ்போர்ட் சட்டம் அதுல இதுல ஒரு மூணு வருஷம் ரெண்டு வருஷம்னு சொல்லி ஏற்கனவே இருந்து விட்டீர்கள் போங்கன்ட்டாங்க.
அப்ப உதவியர்கள் தான் மூன்று பேர். குற்றத்தை நேரடியாக செய்தவர்கள நளினி மட்டும் உயிரோடு இருக்கிறார், அவருக்கும் மரண தண்டனை கொடுத்தார்கள். ஆனால் அதை கருணை மனு வழியிலே குறைத்து ஆயுள் தண்டனையாக மாற்றிவிட்டார்கள். அப்ப இவங்க கணக்குப்படி பெரிய குற்றம் செய்தவர்கள் தண்டனையே குறைத்து விட்ட பின்னால் அதை விட குறைவான தண்டனை கொடுத்தவர்களை ஏன் நாம் தண்டிக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் கேட்கிறோம். நீ அளவு இருக்குல்ல ஒரு குற்றம். இப்ப சிவராஜனும் சிவாவும் அல்லது சிவராஜனும் தானுவும் உயிரோடு கிடைத்திருந்தால் என்ன செய்திருப்பீர்கள்? அவங்களுக்கு என்ன இதை விட பெரிய தண்டனை கொடுக்க முடியும்? இவங்களுக்கு தூக்கில் ஒரு கயிறுல போட்டா ரெண்டு கயிறுல அவங்க போடலாம், அதுதான் பெரிய தண்டனை கொடுக்க முடியும். என்ன தண்டனையை கொடுத்திருக்க முடியும்? எனவே தரம் பார்த்து தண்டனை அளிக்கிற முறைக்கு எதிராக ஒட்டு மொத்தமா எல்லோருக்கும் தண்டனை அளிக்கிற முறைதான் இந்த நீதிமன்றத்தில் நடந்ததை கொஞ்சம் மாற்றி இருக்கிறது. அதுல இன்னும் கொஞ்சம் குறை இருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். பெரும் குற்றம் செய்தவராக கருதப்படுகிற நளினிக்கு மன்னித்த பின்னால் அதற்கு அடுத்த நிலையில் அடுத்த தரத்தில் குற்றம் செய்தவர்களை ஏன் மன்னிக்க கூடாது என்று கேட்கிறோம். இது இந்த வழக்கை பொறுத்து நாம் வைக்கிற விவாதங்கள், வாதங்கள். ஏன்னா இன்னும் பல வழக்கு, சின்ன சாந்தன் என்று ஒருவர் இருக்கிறார், சாந்தன் அவர்தான் இரண்டாவது ஏ, முதலாவது குற்றாளி ஏ ஒன் என்று சொல்லுவார் அல்லவா, அது நளினி. இரண்டாவது குற்றம் சாட்டப்பட்டவர் தான் சாந்தன், மூன்றாவது முருகன். நம்ம பேரறிவாளன் பதினெட்டாவது ஆளு. ரெண்டு மூணு பதினெட்டு தான் இப்பொழுது மரண தண்டனையில் இருக்கிறார். இந்த முதல் குற்றவாளிக்கு விட்டாச்சு, அவங்களுக்கு மரண மனதி மன்னித்து விட்டீர்கள். இப்ப இந்த வகையில் நாம் பார்க்கிறோம், இதை பற்றி நாம் பேசுகிறோம், இந்த வழக்கை பொறுத்தவரை நாம் சொல்லுகிறோம். ஆனால் பொதுவாகவே குற்றங்கள் மரண தண்டனை என்று விதிக்கிறதை வேண்டாம் என்று பலர் சொல்வதற்கு பல காரணங்கள். அதுவும் ரெண்டு பேரை முக்கியமா சொல்லுவோம். அதாவது சமுதாயம் மாற மாற, காலம் செல்ல செல்ல மனித மனத்தில் பல மாற்றங்கள், அது சமூகத்தில் பல மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. அதுதான் இந்த மரண தண்டனையெல்லாம் மாற்றிக்கொண்டே வருகிறது என்று சொன்னேன். உலக நாடுகள்ல ஏராளமான நாடுகள் கைவிட்டு விட்டன. இன்னொரு நாற்பத்தி ரெண்டு நாட்டுல தான் இருக்கு. நூத்தி தொண்ணூத்தி மூணு நாட்டுல நாற்பத்தி ரெண்டு நாட்கள் மட்டும்தான் இருக்கிறது. மற்றவர்கள்லாம் நிறுத்தி விட்டார். சட்ட புத்தகத்திலே எடுத்துட்டாங்க ஒரு தொண்ணூத்தி ஐந்து நாடு. இப்பொழுது இன்னும் ஒரு ஏழு நாடுகள், மன்னிக்கணும், இன்னொரு பதினோரு நாடுகள் அகற்றுவதற்கான முயற்சிகள் இருக்கிறது. அவங்க ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், கொள்கை அளவில் நடைமுறைக்கு வரல. மீதி ஒரு எட்டு நாடுகள் போர் குற்றங்களுக்கு மட்டும் மரண தண்டனை என்று வைத்திருக்கிறார்கள். ஒரு நாற்பதுக்கு மேற்பட்ட நாடுகள் மரண தண்டனை சட்ட புத்தகத்தில் இருக்கும், ஆனால் மரண தண்டனை வழங்குவதில்லை. கடந்த பத்தாண்டுகளுக்கு மேல மரண தண்டனையை கொடுக்கறதில்லை. எப்படி ஒரு நாடுகள் இருக்கிறது? ஆனால் மரண தண்டனை சட்ட புத்தகத்திலும் நடைமுறையிலும் வைத்திருக்கிற நாடுகள் நாற்பத்தி ரெண்டு தான். நூத்தி தொண்ணூத்தி நாலு நாடுல இருபத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு சதவீத நாடுகள் மட்டும்தான் மரண தண்டனையை வைத்திருக்கிறார்கள். எல்லோரும் வைத்திருக்கிற நாடுல அமெரிக்கா ஒண்ணு, இந்தியா ஒண்ணு. இப்போது கடந்த டிசம்பர் மாதம் விவாதத்திற்கு ஐநா மன்றத்தில் வந்தபோது கூட எதிர்த்து வாக்களித்த நாடுகள் இந்தியா ஒண்ணு.
எதிர்த்த வாக்களித்த நாடுகளில் அமெரிக்கா ஒன்று. அமெரிக்காவினுடைய பெடரல் கோர்ட், இந்த கூட்டாட்சி நீதிமன்றம், தலைமை நீதிமன்றத்தில் கூட வழக்கு போன போது மரண தண்டனை கூடாது என்று போன போது அவர் கிடையாது, மரண தண்டனை இருக்கும் என்று தீர்ப்பளித்து விட்டார்கள். ஆனால் பதிமூணு மாநிலங்கள் எங்கள் மாநிலத்தில் இல்லைன்னு அறிவிச்சிட்டாங்க. அங்கேயே ஐம்பது மாநிலங்கள் கொண்ட அமெரிக்காவில் பதிமூன்று மாநிலங்கள் எங்கள் மாநிலத்தில் மரண தண்டனை கிடையாது என்று அறிவித்து விட்டார். தன்னுடைய மத்திய அரசு அதை ஆதரித்தாலும் இவர்கள் எதிர்க்கிறார்கள், மரண தண்டனை வேண்டாம். அதற்கு ரெண்டு மாநிலங்கள் காரணமாக இருந்தது. ஒன்று ரோடி தீவு, மைனே என்கிற தீவு ஒரு மாநிலம். இரண்டு மாநிலத்திலும் தீர்த்ததற்கான காரணத்தை சொல்லுகிறார். அதில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு இறந்து போனவர்கள் பின்னால் நிரபராதிகள் என்று கண்டறியப்பட்டார்கள். புதிய சாட்சி கிடைச்சதுனால இவங்க நிரபராதிகள் என்று கண்டறியப்பட்டார்கள். இழந்த உயிரை எப்படி மீட்பது என்பதால் தான் அவர்கள் கைவிட்டதாக அவர்கள் எழுதுகிறார்கள். தங்களுடைய ஏன் மாத்திக்கிட்டோம்னா, ஏற்கனவே தண்டிக்கப்பட்டு கொல்லப்பட்டு விட்டவன், தூக்க தூக்கில் ஏற்றப்பட்டு விட்டவர்கள் பின்னால் புதிய சான்றாவணங்கள் கிடைக்கிறது, அதில் பார்த்தா அவங்க நிரபராதிகள். இது நீண்ட காலமா நடந்திருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறுல எட்டு மணி நேர வேலைக்கு நடந்த போராட்டம் சிக்காகோவில் வைக்கோல் சந்தை என்று சொல்லுவ ஹே மார்க்கெட் நடந்தது. அதுல ஒரு அதிகாரியை கொன்று விட்டார்கள் என்று தொழிற்சங்க தலைவர்களாம் கைது பண்ணான். மாத்திய சேகன் என்கிற ஒரு அதிகாரியை கொன்று விட்டார்கள் என்று எல்லாத்தையும் கைது பண்றான். எட்டு பேரை கைது பண்ணி வழக்கு போட்டார்கள். வழக்கு யார பதினேழு பேரை கைது செய்தார்கள். எட்டு பேருக்கு மரண தண்டனை கொடுத்தார்கள். மரண தண்டனைக்கு முறையீடு, ஒரு முறையீட்டில் நான்கு பேருக்கு ஆயுள் தண்டனையா மாத்திருச்சு நீதிமன்றம், நான்கு பேருக்கு உறுதி செய்தது, நான்கு பேரையும் தூக்கில் ஏற்றப்பட்டு விட்டார்கள். அதற்கு பின்னால் ஆயுள் தண்டனையில் இருந்தவன் மேல்முறையீடு செய்கிறார். ஐயா எங்க மேல கொடுத்துட்டீங்கன்னா மேல்முறையீடு செய்கிறார்கள். நாங்கெல்லாம் அந்த குற்றம் செய்யல, குறைந்த தண்டனை வழங்க வேண்டும், ஆயுள் தண்டனை கூடாது என்று வாதிடுகிறார்கள். மேல்முறையீட்டுக்கு போகுது. மேல்முறையீட்டில் விசாரித்த போது அவர்கள் தீர்ப்பு எழுதினார்கள். இவங்க நாலு பேரும் நிரபராதிகள், நான்கு பேர் மட்டுமல்ல தூக்கில் ஏற்றப்பட்ட நான்கு பேரும் நிரபராதிகள் என்று எழுதுகிறார்கள். இது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறுல எழுதியிருக்காங்க. ஏற்கனவே தூக்கிலிடப்பட்டவர்கள் நிரபராதிகள் என்று மேல்முறையீட்டில் முடிவு செய்யப்பட்டது. ஆனால் அதுக்கு முந்தைய அவங்களை தூக்கில் ஏற்றிட்டாங்க. இதையெல்லாம் பார்த்துத்தான் சில நாடுகள் தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்புண்டு, அல்லது நீதிபதிகள் தவறு செய்வதற்கு வாய்ப்புண்டு. நீதிபதிகளும் மனிதர்கள் தான். ஒரு நீதிபதி எழுதியிருக்கிறார், நீதிபதிகளும் மனிதர்கள் தான். எல்லோரையும் போல அவர்களுக்கும் சொந்த கருத்துக்கள் உண்டு. சட்டத்தை பற்றி, அரசியலை பற்றி, மதத்தை பற்றி அவர்களுக்கு சொந்த கருத்து உண்டு. அது நீதி தீர்ப்புகளில் பிரதிபலிக்கவும் வாய்ப்புகள் உண்டு. அப்படி ஒருவேளை ஒரு நீதிபதி பிரதிபலித்து ஒருவன் இறந்து போனால் அது நடுநிலையோடு ஒருவன் பார்த்து தவறு என்று கருதினாலும் அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா வழங்கப்பட்டு விட்டது.
இன்னொரு பக்கம் மரண தண்டனை ஏன் கூடாது என்று சொல்லுகிறார்கள் என்றால், தண்டனை என்பது திருந்துவதற்காக என்று சொல்லுகிறார்கள். அதுக்குதான் தண்டனை. மூன்று வகையை ஒரு காலத்தில் வைத்திருந்தார்கள். தண்டனை என்பது பழிவாங்கல் போல ஒரு காலத்தில் வந்து ரெட்ரிபியூஷன் என்று சொல்லுவார்கள். அதுதான் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று சொன்னார்களே, அதை போல ஒரு காலத்தில் இருந்தது மாற்றி விட்டார்கள். அதற்கப்புறம் ரிஃபார்மேஷனுக்காக என்று சொன்னார்கள். இன்னொரு சொல்லால் சொல்லுவார்கள், தயக்கப்படுத்துவதற்கு, டிட்டரன்ஸ் என்று சொன்னார்கள். கொஞ்சம் குற்றவாளிகளை தயக்கப்படுத்துவதற்கு என்று சொன்னார்கள். இப்படித்தான் காரணங்களை சொன்னார்கள். மரண தண்டனை கொடுத்துட்டா ஒருத்தனை திருத்துவதற்கு வாய்ப்பே இல்லை. காரணம், அவர் இறந்து போயிடுறாரு, எங்க போய் திருத்துவ நீ? அந்த பணி, அந்த குற்றம், அந்த தண்டனை என்பது குற்றவாளிக்கு அளிக்கப்படுவதில்லை, குற்றவாளியின் குடும்பத்துக்கு அளிக்கப்படுகிறது. குற்றவாளியாக இருந்தாலும் தண்டனை அனுபவிப்பது யார்? அவருடைய பெற்றோர்களோ மனைவியோ பிள்ளைகளோ தான் அனுபவிப்பார்கள். ஏன்னா அவன் செத்து போயிடுறார். அவர் இல்லாததால் துன்புறுவார்கள். சோனியா காந்தி ஒரு கடிதம் எழுதினார். அது நடிப்புக்கா உண்மைக்கா என்பது இப்போ விவாதத்துக்குரியதல்ல. ஒரு கடிதம் குடியரசுத் தலைவருக்கு எழுதினார். என்னுடைய கணவர் இறந்து விட்டார் என்பதற்கு துயரமான செய்திதான். ஒரு குடும்பத்தின் உறுப்பினர் மறைந்து விட்டால் அது மற்றவருடைய மனதை எப்படி பாதிக்கும் என்பது எங்களுக்கும் தெரிகிறது. எனவே மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்களே, உங்களிடம் கருணை மனுக்கள் வருகிற போது அவர்களை மன்னித்து விடுங்கள். குறிப்பாக நளினிக்கு மன்னித்து விடுங்கள் ஒரு கடிதம் எழுதுறாங்க. ஏன்னா எங்களுக்கு தெரியுது கஷ்டம். ஒரு ஒருத்தன் செத்து போயிட்டானா குடும்ப உறுப்பினர், குடும்ப தலைவர் மறைந்தால் அந்த குடும்பம் எப்படி பாதிக்கப்படும் என்பது, எவ்வளவு அல்லலுறும் என்பது எங்களுக்கு தெரிகிறது என்று ஒரு கடிதம் எழுதினார். அது உண்மை என்றே நாம் வைத்துக் கொள்வோம். அந்த கடிதத்தில் அவர் சொல்லியிருப்பதை போல அந்த பாதிப்பு எல்லோருக்கும் வரும். எனவே தண்டனை என்பது குற்றவாளிக்கல்ல, குற்றவாளியின் குடும்பத்திற்கு அளிக்கப்படுகிறது. எனவே அது வேண்டாம் என்று சொன்னார்கள். பல பேர் சொன்ன இதில் அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் மரண தண்டனையை எதிர்த்து பேசியிருக்கிறார்கள். ஒன்று கார்த்திகேயன், அவர்தான் தீர்ப்பு, அவர்தான் புலனாய்வு குழுவுடைய தலைவர், சிறப்பு புலனாய்வு குழு, special investigation team S I T என்று சொன்னார்கள். அவருடைய தலைவர் அவர். அவர் தான் வழக்கெல்லாம் விசாரித்தார். எல்லாம் அதுவும் விடுதலை, அந்த தண்டனை அளிக்கப்பட்ட போது பத்திரிகையாளர் அவர் தான் சந்தித்தார். உள்ள நீதிமன்ற நீதிபதி தீர்ப்பு சொல்லிட்டார். இந்த வழக்கு அனைத்தும் இன் கேமரா என்று சொல்லுவார்கள், ரகசியமாகத்தான் விசாரிக்கப்பட்டது. இதை பற்றி பத்திரிகையில் செய்தி வந்ததில்லை, யாரும் பார்க்க முடியாது. குற்றம் சாட்டப்பட்டவரும் வழக்கறிஞர் தவிர யாரும் இருப்பதற்கு அனுமதி கிடையாது. இப்படித்தான் வழக்கு நடந்தது. ஆனா வழக்கு முடிந்து தீர்ப்பும் கொடுத்து விட்டார்கள். வெளியே வந்து சொன்னது கார்த்திகேயன் தான். அப்ப சொன்னார், சத்தியம் வென்று விட்டது என்று சொன்னார். இவங்களுக்கு இருபத்தாறு பேருக்கு மரண தண்டனை கொடுத்தது. அவர் சொன்ன வார்த்தை சத்தியம் வென்று விட்டது, உண்மை வென்று விட்டது என்று சொன்னார். அப்படி அப்ப தொண்ணூத்தி எட்டுல சொன்னவர் இப்ப சொல்றாரு, இவர்கள் மூன்று பேருக்கும் தூக்கு தண்டனை நிறைவேற்றுவதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அவர்களுக்கு ஆயுள் தண்டனையாக குறைக்க வேண்டும்னு அவர் சொல்லியிருக்கார். இப்ப போன வாரம் சொல்லியிருக்கிறார். இன்னொருவர் இந்த மூன்று பேருக்கும் மரண தண்டனையை உறுதி செய்தவர்.
கே டி தாமஸ் என்கிற நீதிபதி, அவர்தான் இந்த உச்சநீதிமன்றத்தின் இந்த மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த ஆயத்தினுடைய தலைமை நீதிபதி, பிரிசைடிங் ஜட்ஜி அவர் தான். அவர் இப்பொழுது போன செப்டம்பர் ரெண்டாம் தேதி ஏசியன் ஏஜ் என்கிற பத்திரிகையில் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதுல அவர் சொல்றார், இவர்களுக்கெல்லாம் கூடாது. அதுல சொல்றாரு, இது கெட்ட வாய்ப்பா நாங்க போய் உட்கார்ந்து மிஸ்பார்ச்சோ அந்த இதில் நான் உட்கார்ந்தது கெட்ட வாய்ப்பாக கருதுகிறேன். இவர்கள் மூவரும் தண்டனைக்குரியவர்களை விடுதலை செய்து விட வேண்டும்னு அவர் இப்ப எழுதுறாரு. அவர் தான் தண்டனை உறுதி செய்தவர். ரெண்டாயிரத்துல உறுதி செய்தவர் பதினோரு ஆண்டுகள் கழித்து அது தவறு என்று, அது கூடாது, விட்டுவிடுவது நல்லது என்று சொல்லி இன்னொன்னையும் சொல்றார் அவர். அதுல வந்து சில சமயங்கள் நீதிபதிகளுக்கு உணர்வு இருந்தால் கூட, உண்மை தெரிந்தால் கூட, சுற்றுச்சூழல் அவர்களை போட்டு அழுத்தினா நீதிபதிகளே கூட மாற்றி சொல்லுவாங்க. அதை அவர் வந்து அவரு கிறிஸ்துவர், அதனால சொல்றாரு, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அப்படித்தான் நடந்தது. பிலாத்து மன்னன் வந்து அவனுக்கு கொடுக்க விரும்பவில்லை, இயேசுநாதருக்கு மரண தண்டனை கொடுக்க விரும்பல. ஆனால் அந்த அதிகார கூட்டம் ஒரு கூட்டத்தை முன்னால வச்சுக்கிட்டு சத்தம் போட்டது, வேறு வழி இல்லாமல் மரண தண்டனை கொடுத்தான். இப்படி பல வேலைகள் நடக்கிறதுன்னு இவர் இவருடைய நிலையை அப்படி விளக்குகிறார். அது இன்னொரு வேடிக்கையாக கூட இன்னொரு கதை சொல்றாரு. ஒரு அறிஞர் எழுதிய ஒரு நிகழ்ச்சியை அமெரிக்காவை சார்ந்த இங்கிலாந்தை சார்ந்த ஆர்தர் கோஸ்லோ என்கிற ஒரு அறிஞர் எழுதின ஒரு செய்தி, ஒரு பிலாசபர் அவர். அவர் எழுதுறாரு, மரண தண்டனை கூடாது என்பதற்கு பலவற்றை விளக்கிவிட்டு ஒரு செய்தியை சொல்லுகிறார். இங்கிலாந்து நாட்டில் மிக சின்ன குற்றத்துக்கு கூட மரண தண்டனை கொடுக்கிற ஒரு முறை இருந்தது. என்ன சின்ன குற்றம்னா, பிக் பாக்கெட் அடிச்சா கூட அவனுக்கு மரண தண்டனை. அவனை